2026 தேர்தல் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெறும் தொகுதி பட்டியல் வெளியீடு. நண்பர்களை, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழக வெற்றி கழகம் என்பது அடுத்து வரக்கூடிய 25ஆம் தேதி மதுரையிலே மிகப்பெரிய மாநாடு என்பது நடத்தப்படுது. அந்த மாநாடு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையக்கூடிய ஒரு முதல் மாநாடு விக்கிரவாண்டியிலே நடத்தப்பட்டது, இரண்டாவது மாநாடு மதுரையிலே நடத்தப்பட்டது. அந்த 25ஆம் தேதிக்கு இரண்டு சுவாரஸ்யமான தகவல்லாம் இருக்கிறது, விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் அவங்க அனைவருக்கும். அதாவது விஜயகாந்துடைய பிறந்த நாள், நமது விஜயுடைய திருமண நாள், இதையெல்லாம் முன்னிட்டு தான் பார்த்தா 25ஆம் தேதி அப்படிங்கிற தேதி என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ரகசிய கருத்து கணிப்பு என்பது நடத்தப்பட்டதாகவும் அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் தலைவர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அமைந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப தமிழகம் முழுவதுமே 2026 சட்டமன்ற தேர்தலில் நாளைக்கு தேர்தல் நடந்தாலும் தமிழக மக்கள் யாருக்கு எத்தனை சதவீத வாக்குகளை அளிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு 25% வாக்குகள் என்பது வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற தகவலை நமது தமிழக வெற்றி கழகம் மூலம் எடுக்கப்பட்ட ரகசிய சர்வே பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறது. அதாவது தேர்தலிலே முதல் தேர்தல் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்சியை ஆரம்பித்து 2026 சட்டமன்ற தேர்தல் என்பதுதான் முதல் தேர்தல். அந்த முதல் தேர்தலிலே 25% வாக்குகள் என்பது சாதாரண விஷயம் என்பது கிடையாது. நமது சீமான் அவர்கள் கூட எத்தனையோ ஆண்டுகள் கட்சிகளை வைத்திருக்கிறார். இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் என்பது வரும் அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் அவருக்கு கிடைத்தது கிடையாது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்களுக்கு முதல் தேர்தலிலே 25% வாக்குகள் என்பது வரக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது. அடுத்து சுற்றுப்பயணம் என்பது இருக்கிறது, மாநாடு இருக்கிறது. இவையெல்லாம் நடந்து முடிந்தால் இன்னும் வாக்கு சதவீதம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் முதல் வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.